நைட்டில் இருந்து பாருங்கள், அப்படியே ஜோன்னு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. கார்த்திகையிலேருந்து எப்படி வீடு தொடச்சி எப்படி காய போகுதுன்னு தெரியல. இங்கே பாருங்க, துணி துவைச்சி போட்டதெல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. காயவே இல்லை. மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது நைட்டிலேருந்து. துணியெல்லாம் 2 நாள் ஆனால் கூட காயாது. இங்கே பாருங்க, வீட்டுக்குள்ளே சேர்லெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இங்கே காய வைக்க ஓரளவு உள்ளே வைக்கிறது இருந்ததுனால கொஞ்சம் உணர்ந்துருக்கு. காற்று வேறு விசு விசுன்னு குளிர் காற்று அடிக்குது. புயலுனால போல் இவ்வளோ குளிர் அடிக்குது. கதவை ஜன்னலெல்லாம் திறந்தே வைக்க முடியல. இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கோசரம் திறந்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்குது சுற்றியும், வீட்டை சுற்றியும். கடைக்கு காய் வாங்க கூட போக முடியலங்க. பக்கத்தில் இருக்க கடைக்கு கூட காய் வாங்க போக முடியலங்க. வீட்டில் காயும் இல்லை வேறு. அதனால் இங்கே இருங்க, சின்ன வெங்காயம் போட்டு புளிக்குழம்பு மாதிரி தாளித்து விட்டாச்சு. தக்காளி கூட இல்லை. நல்லா தான் டேஸ்ட்டாக இருக்கும். வெந்தயம் போட்டு தாளித்து வெந்தய குழம்பு மாதிரியே சின்ன வெங்காயம் குழம்பு வச்சாச்சுங்க. குக்கரில் பாருங்க, சாப்பாடு வச்சுருக்கேன். இன்னும் விசில் வரல. இன்னும் குழம்பு காயலைங்க. ஒரு 2-3 விசில் வரட்டும். அப்படியே இறக்கி வச்சோன்னே சூடு ஜில்லுன்னு ஆறி போயிடுது. வச்சோடனே திறந்து வச்சோம்னா அது ஆறி போயிடும். உடனே சாப்பிட்டா தான் அது. கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழிச்சுன்னா ஆறிடும். குழம்பு காயட்டுங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க, புளிக்குழம்பு. இந்த மழை ஜோன்னு பெய்யுறதுக்கு குளிருக்கு சின்ன வெங்காயம் கார குழம்பு வச்சாச்சுங்க. பாருங்க, சுட சுட சாதங்க. சாப்பாடு வச்சுக்கலாங்க. பசி வேறு, ஒரு ஆவி போகுது. ஆனால் தட்டில் போட்டோடனே ஆறி போயிருங்க. குழம்பு ஊற்றிக்கலாங்க. அங்கே பாருங்க, சாப்பாடு தட்டில் போட்டோன்னே ஆறிடுச்சு. குழம்பு அப்படியே தேன் மாதிரி இருக்குங்க. நல்லா சுறுசுறுன்னு இந்த மழைக்கு சாப்பிட்டுக்கலாங்க. கொஞ்சோண்டு ஒரு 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 ஸ்பூன் வச்சாவே ஒரு தட்டு சோறு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சின்ன வெங்காய குழம்பு.
அப்பளம் தாங்க வறுத்துருக்கேன். வேறு அதான் கடைக்கு போக முடியல, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. காய் வாங்க சரி போகலான்னா மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால் சரின்னு வீட்டில் இருக்கிறத வச்சு வைப்போம், அப்புறம் மழை நிற்க விட்டு கூட அப்புறம் போய் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அப்பளம் வறுத்தாச்சுங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சோண்டு பூண்டு போட்டு வெந்தயம் போட்டு புளிக்குழம்பு மாதிரி வச்சாச்சு. கடைக்கு மழை நிற்க விட்டு கடைக்கு போய் காய் வாங்கிக்கலாம். அப்புறம் கார்த்திகை நாளைக்கு எப்படி வீடெல்லாம் தொடச்சி காய போகுதுன்னு தெரில, துணிமணி காய போகுதுன்னு தெரில. இன்றைக்கே தொடச்சி விட்டோம்னா நல்லாயிருக்கும். என்ன செய்கிறதுன்னு தெரியலன்னு கொஞ்சம் வெட்டரிச்சிச்சின்னா பரவாயில்ல. ஆனால் இன்னும் மழை தூறிக்கிட்டே தாங்க இருக்குது. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். சூடாக சாப்பாடு இருக்குது. சூடாக சாப்பாடு, காரக்குழம்பு, சின்ன வெங்காய குழம்பு, அப்பளம் இருக்குது. மழைக்கு நல்லா இதமாக இருக்கும் சூடாக. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி காரக்குழம்பு சாப்பிட பிடிக்குமோ கமெண்டில் சொல்லுங்கள். பார்ப்போம், அடுத்த வேலைகளை பார்ப்போங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.